ஏலே ஏ இரநூத்தி நாற்பத்தெட்டு எடுபட்ட பயலே, இப்போ தான் ஒரு கார் வாங்கி, அதை அம்பாசிடர் கார் வாங்கி வாங்கி வச்சிருக்கிறேன். ஆ ஏன்னா அந்த ஜிபி முத்தை கொண்டாந்து ஒரு அது என்னது கார் மேலே வந்து பெயிண்ட் வச்ச மாதிரி வந்து பண்ணி வச்சிருக்கேடா. உனக்கெல்லாம் வந்து அறிவு கிறிவு இருக்குதா இல்லையா? ஏன்டா இல்லை இல்லைடா, அவன் அந்த அந்த இரநூத்தி நாற்பத்தெட்டு எடிட் பண்ணி கண்டாதே போடுறான்.
அவன் உட்காந்து பேண்ட மாதிரி இருந்தா பரவாயில்ல. ம்.
அது கொஞ்சமாக வச்சிருந்தா பரவாயில்ல, ஒரு சட்டி பீரா அள்ளி வச்சிருக்கான் அவன்.
அவனுக்கு அவ்வளவு போகும் போல இருக்கு, என்ன செய்ய?
கருமம் கருமம். ஏன்டா ஏ விளங்க மாட்டாது, விளங்குமாது? ஏன்டா இரநூத்தி நாற்பத்தெட்டு பேப்பர் ஐடி மயிராண்டி விளங்குமாது?
விளங்கும்.
ஆ கொஞ்சமாலாம் வைக்க மாட்டேன், ஒரு சட்டி வச்சு வச்சிருக்கிற அதுல. இதுல வேற கழுவுறதுக்கு எனக்கு பக்கெட்ல தண்ணிலாம் வேற வச்சு வச்சிருக்க. ஏன்டா அப்படி இருக்க?
பக்கெட்டு மட்டும் பெருசா இருக்கு.
ஆ ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்க கூடாதா?
கூடாது.
வாங்க.
இல்ல இல்ல, அவன் அந்த ஆள் இறங்கிட்டான்.
அவன் அப்படி நினைக்கிறேன் வாங்க கூடாது அப்படின்னு.
ஆ, நினைக்கிறேன்.
எப்படி நீ வாங்கலாம் அப்படி?
ஆ, அதுவும் பக்கெட்டை சின்ன பக்கெட்டா போட்டிருக்கேன், இவ்வளோ பெரிய பக்கெட்டு போட வேணாம்.
ம் ஆனா நீங்கெல்லாம் இங்க பாருடா, வாயில பச்சை பச்சையா வருதுடா, ஏதாவது பேசிட போறேன். ஏன் அந்த ஆள் வந்து தான் கார் மேல பேலணுமா என்ன? போட வேலையை போற. ஏன்டா இப்படி நீ கடுப்பு ஏத்துறீங்க, போங்கடா.
ஆ நண்பர்களே, இப்போ நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னா சிவகாசியில வந்து ஸ்ரீவாரி வெடிக்கடைக்கு வந்திருக்கேன் பாருங்க.
Trading corporation, Srivari trading corporation.
trading ஆ அங்க வெடி அங்க வந்திருக்கோம். அங்க வெடி வந்து எல்லாமே வந்து பார்த்தா வெடி வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வெடி வந்து விதவிதமா இருக்கு பாத்துருங்க.
டும் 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 அப்படி வெடிக்கும்.
ஆ ஆ டும் டும்னு வெடிக்குமா?
ஆமா,
தம் தம்பி சொல்லுங்க தம்பி.
நீங்க அண்ணன் வந்து வெடி வாங்கினாரு, அந்த அக்கா கிட்ட தப்பா நடந்து அடி வாங்கினாரு, எல்லாமே வாங்கினாரு.
இல்ல இல்ல இந்த யாருமே பாக்கலடா. உங்களை நீ தான்
கண்ணாடிய போட்டு எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கீங்க சைடா.
பாத்துக்க. ஆமா, அதோ பாருங்க.
அண்ணே, இந்த கண்ணாடி கழிச்சு மாதிரி ஏதாவது வருத்தப்படாதீங்க.
அதுக்கு தெரியுது.
ஆ நண்பர்களே, வெடி வந்திருக்காங்க எல்லாருமே என்ன போட்டு நல்ல செமையா
அண்ணா, வேட்டிக்கு வந்து வெடி மறைச்சு வச்சிருந்தீங்களா? ஓனர் பாத்துட்டாரு.
வேட்டி உள்ள ஒரு துப்பாக்கி இருந்துச்சு.
ரைட்டு நண்பர்களே, ரொம்ப ஓரம் பண்றாங்க. ரைட்டு, எல்லாம் எல்லாரும் வெடி வாங்க, ஸ்ரீவாரிக்கு வாங்க நண்பர்களே. ரைட் நண்பர்களே, என்ன தனியா எங்கெங்க ரூம் போட்டு தனியா படுத்தாலும் ஏங்க என் பிள்ளைகள் கூட உட்காந்து சேர்ந்து படுக்கிற சுகமே சுகம். அது தூக்கம் அன்பு அப்படி அப்படி வரும். அது என் முத்தமா இருக்கா பாருங்க, அவ கூட உட்காந்துட்டு நான் அப்படி முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து படுத்தா அப்படி தூக்கம் வரும் எனக்கு. பாருங்க, என் பிள்ளைகள் கூட சேர்ந்து எந்த மெத்திலையும் படுங்களேன், நம்ம பிள்ளைகள் கூட சேர்ந்து இந்த கட்டான் தரையில படுத்து தூங்குங்க, அது இன்பமே இன்பம். என் தங்கம்.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து. இந்த பதவி யாருக்குன்னா நடிகர் சூர்யா அண்ணனுக்கு. அண்ணே வணக்கம்ண்ணே. பார்த்தேன், நீங்கள் வந்து தேனி மாவட்டத்துக்கு வந்து வாழ்த்து நன்றி சொல்லியிருந்தீங்க. உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து நாங்கள் பாசக்காரங்க.
அன்பை வந்து இன்ன வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். யார் வேணாலும் எப்படி வேணாலும் படத்தை ஷூட்டிங்கில் வந்து எடுக்கணும்னு சொன்னோம். இன்றைக்கும் வந்து நீங்கள் ஐயம்பட்டியில் தான் ஷூட்டிங் எடுத்திருந்தது. அப்போ கூட நாங்களாம் வந்திருந்தோம். அப்போ என்னென்ன வேணும் அப்படின்னு முத்தியானேன்ட்ட கூட கேட்டிருந்தோம். முத்தியானே எது வேணாலும் செய்ய, நம்ம ஏரியானே எது வேணாலும் கேட்குறத உரிமையாக கேளுனே அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் நன்றி தெரிவித்ததில் எனக்கு எங்களுக்கு சந்தோஷம். தேனி மாவட்டத்துக்கு சில பேர் தேனி மாவட்டத்திலேருந்து இங்கேருந்து போனவங்களே தேனி மாவட்டம் எங்கே இருக்குன்னு கூட இப்போ மறந்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஷூட்டிங்கில் வந்து தேனி மாவட்டத்தை வந்து நல்லபடியாக க சொல்லியிருக்கீங்க. நாங்கள் இன்னமும் கை தூக்கி விட ரெடியாக இருக்கோம். நீங்கள் வாங்க, இன்னும் யார் யார் வாரீங்களோ தேனி மாவட்டத்தில் நிறைய இடம் இருக்குது ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு, நாங்கள் ஆதரவு கொடுப்போம். வணக்கம்டா மாப்பிள்ள.